ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மாதா கோவில் திருவிழா நடந்தது. அதைத்தான் நான் ஒரு மினி விளாக்காக எடுத்து இப்போ போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ், சாமி பாதத்துலேருந்து எடுத்த ரோஸ். அதெல்லாம் ஒன்று சேர்த்து என் பொண்ணு வந்து சில ஃபோட்டோஸ் எடுத்தால் அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. எங்கள் ஊரில் எங்கள் அம்மா இருக்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். எங்கள் அம்மா வீடெலாம் ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான வீடெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன வீடு தான். அதுவும் வாடகை வீடு தான். அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். வருஷம் வருஷம் இந்த திருவிழாவுக்கு மறக்காமல் எங்கள் வீட்டுக்காரரை நான் கூப்பிட்டு போக சொல்லிடுவேன். ஏன்னா இந்த திருவிழா டூ டேஸ் நடக்கும், ரொம்ப சிறப்பாக நடக்கும். நைட்டு பத்து மணிக்கு இந்த ஊர்வலம் தொடங்கி மறுநாள் காலையில் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும் சர்ச்சில் போய் இந்த மாதாவை நிப்பாட்டுறதுக்கு. அவ்வளோ நேரம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கும்பிடு சரணம்னு போடுற உயர துணியோட சாமிக்கு பின்னாடி விழுந்து விழுந்து எந்திரிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஏன் அப்படி அவ்வளோ நேரம் ஆகுதுன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் நிப்பாட்டி பின்னாடி வர்றவங்களுக்கு வந்து ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது பானக்கரம், அந்த புளியை ஊற வச்சு செய்வாங்க பார்த்தீங்களா? கிராம சைடு இருக்கிறவங்களுக்கு அது தெரியும். லெமன் ஜூஸ், பாதாம் பால், அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, ரோஸ் மில்க்கு, பழ juice, coffee, tea, Boost, Horlicks, அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க ஏதாவது கொடுத்துட்ருப்பாங்க. அதெல்லாம் அவங்க ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு போகிறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் தெரியக்கூடாது இல்லையா? பத்து மணிலேருந்து மறுநாள் பதினோரு மணி முடிய அந்த சாமி அந்த சக்கரத்தை தள்ளி தள்ளி மனுஷங்க தான் தள்ளணும். இது வந்து மோட்டார்லாம் ஒன்றுமே கிடையாது, ஆட்கள் தான் தள்ளி தள்ளி கொண்டு போவாங்க. அப்படிங்கையில வந்து கொஞ்சம் டயர்டாகும் இல்லையா? அதனால் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க கொடுக்கறத குடிச்சிட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரே நபர் தள்ள மாட்டாங்க, மாறி மாறி அப்பைக்கப்போ கை வலிக்கிறப்ப ஆட்கள் மாறி மாறி தள்ளுவாங்க. இருந்தாலும் கஷ்டம் தானேங்க அதுக்கு தள்ளுறதுக்கு. அதனால தான் அந்த ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த மாதிரி குடி கொடுப்பாங்க. அது ஒரு வேண்டுதலாகவும் வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் இந்த தடவை சாமிக்கு பட்டு எடுத்து போட்டேன். நான் ஒரு பட்டு, எங்கள் அம்மா ஒரு பட்டு, எங்கள் சித்தி பொண்ணு ஒரு பட்டு நாங்கள் எடுத்து போட்டோம். அப்புறம் ட்ரிங்க்ஸாக பெருசாக நாங்கள் எதுவும் கூல் ட்ரிங்க்ஸ் எதுவும் நாங்கள் கொடுக்கலங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம், ப்ரிப்பேராக எதுவும் பண்ண முடியல. போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூபா மாலையெல்லாம் போட்டோம். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. இந்த காட்டுறாங்க பற்றி இந்த தெரியுது பார்த்தீங்களா, உப்பு பாக்கெட்டு உப்பு பாக்கெட்டு வாங்கி கொடுக்கறது, மிளகு. அப்படி நான் வந்து ஒரு மாலை வாங்கி போட்டு சாமி பட்டு வாங்கி போட்டு இந்த உப்பு பாக்கெட், ஹேண்டில், பத்தி குச்சி எல்லாமே வச்சு நான் சாமி கும்பிட்டேன். எனக்கு சாமி ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் சாமி தான் எல்லாம் செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு முஸ்லீமாக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், எந்த யார் எங்கே போனாலும் சரி, அந்த சன்னதிக்கு விட்டு வெளியே வர்றப்போ நம்ம மனசில் உள்ள பாரங்கள் குறைஞ்சி மனசு லேசாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நன்மை தீமைகள் எல்லாமே நம்மளுடைய கர்ம வினைகள் படி தான் எல்லாமே நடக்கும். நம்ம நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது. இதில் கடவுளுங்கிறது ஒன்றுமே கிடையாது. நல்ல மனுஷங்களாக வாழ பழகிக்கணும், அவ்வளோதான். நல்ல மனுஷங்களாக வாழ பழகிக்கிட்டாலே நமக்கு நல்லதே நடக்கும். ஒரு விவசாயி எதை விதைக்கிறானோ அதை தான் அறுப்பான். நம்ம எதை நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறது தான். அதனால கடவுள் நம்பிக்கைலாம் பெருசாக அந்த அளவுக்குலாம் இல்லை. ஆனாலும் என்னோடய சிறு வயதிலேருந்து நான் கொஞ்சம் இந்த இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்குறதுல எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அதனால நான் திருவிழாவுக்கும் நான் போயிடுவேன். திருவிழாவும் நல்லா சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க.
நல்லாவே நடந்துச்சு. பாருங்கள், நாங்கள்லாம் சாமி கும்பிட்றோம். எங்கள் வீட்டு சைடு வந்து நிற்கிறப்போ நாங்கள் இதெல்லாம் பட்டெல்லாம் செலுத்தி நாங்கள் சாமி கும்பிட்டோம். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டு தான் நாங்கள் மூணு பட்டு நாங்கள் வாங்கி எடுத்து போட்டோம். இந்த தடவை பெருசாக எதுவும் பண்ண முடியலை, ஏன்னா கொஞ்சம் ஃபினான்ஸ் ரீதியாக கொஞ்சம் கஷ்டம், அதனால் கொஞ்சம் பண்ண முடியல. அடுத்த தடவை கொஞ்சம் சிறப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பே இதற்கு இதால் செஞ்சோம். போன தடவைக்கு முந்தின தடவை கொஞ்சம் சிறப்பாக பண்ணணும். அப்போ அந்த வீடியோ என்னால் எடுத்து அப்போ நாங்கள் வீடியோ எடுக்க முடியலை. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, அதனால் வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.